தொடர்ந்து விரைவு செய்திகளை பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் மெகா கூட்டணி அமைத்து போட்டியிடுவது தொடர்பாக சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவும் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதியும் டெல்லியில் நேற்று சந்தித்து பேசினர். அதில் காங்கிரஸ் அல்லாத சிறிய கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி அமைக்க அவர்கள் முடிவு செய்துள்ளனர். எனினும் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் காங்கிரஸை கூட்டணியில் சேர்க்காவிட்டாலும் சோனியா, ராகுல் போட்டியிடும் அமேதி, ரேபரேலி தொகுதிகளில் வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் என அகிலேஷும் மாயாவதியும் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டவிரோதமாக செயல்படும் நிலக்கரி சுரங்கங்களை கட்டுப்படுத்த தவறியதற்காக மேகாலயா அரசுக்கு நூறு கோடி ரூபாய் அபராதம் விதித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அமைக்கப்பட்ட ஏ கே கோயல் தலைமையிலான உயர்நிலை குழு தமது ஆய்வறிக்கையை கடந்த இரண்டாம் தேதி சமர்ப்பித்தது. அதில் வடகிழக்கு மாநிலங்களில் பெரும்பாலான நிலக்கரி சுரங்கங்கள் சட்டவிரோதமாக செயல்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றை தடுக்க மாநில அரசு தவறியதால் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அபராத தொகையை மேகாலயா அரசு மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் இரண்டு மாதங்களுக்குள் செலுத்த வேண்டும் என தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. கடலூரைச் சேர்ந்த இரண்டு பள்ளி சிறுமிகளை கடத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கில் பதினாறு பேர் குற்றவாளிகள் என கடலூர் மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அரசு பள்ளி மாணவியர் இருவரை ஒரு கும்பல் கடத்திச் சென்று பாலியல் தொழில் செய்யும் கும்பலிடம் விற்றுள்ளது. மாணவியர் மீட்கப்பட்டு விசாரணை நடந்தது. அதன் அடிப்படையில் மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த பதினேழு பாலியல் தரகர்கள் சிக்கினர். இந்த வழக்கில் பதினாறு பேர் குற்றவாளிகள் என நேற்று தீர்ப்பளித்துள்ள கடலூர் மகளிர் நீதிமன்றம் ஒருவரை விடுவித்துள்ளது. குற்றவாளிகளுக்கான தண்டனை விவரம் வரும் ஏழாம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. தாம்பரம் அருகே மாநகர அரசு பேருந்து மோதியதில் இருவர் காயமடைந்தனர். தாம்பரத்தில் இருந்து சோழிங்கநல்லூர் சென்ற பேருந்து கேம்ப் ரோடு சந்திப்பின் அருகே சென்றபோது பிரேக் செயல் இழந்தது. நிற்காமல் சென்ற பேருந்து முன்னால் சென்ற இரு பைக் மீது மோதியதில் இருவர் காயமடைந்தனர். விபத்து தொடர்பாக கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் அரசு பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என பயணிகள் வலியுறுத்தியுள்ளனர். கோவையின் பெருமை மற்றும் வரலாற்றை பறைசாற்றும் விதத்தில் ஆண்டுதோறும் கோவை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. பதினோராவது ஆண்டு கோவை விழா நேற்று கோலாகலமாக தொடங்கியது. பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் விழாவையொட்டி பொதுமக்கள் இலவசமாக பயணம் செய்ய இரண்டு டபுள் டக்கர் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதேபோல் கொடிசியா வளாகத்தில் உணவு திருவிழா நடைபெற்று வருகிறது. சைவம், அசைவம் என பலவிதமான உணவுப் பொருட்கள் ஒரே இடத்தில் சாப்பிட கிடைப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பதாக உணவு திருவிழாவிற்கு வந்திருந்த பொதுமக்கள் தெரிவித்தனர்.
கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்ட பின்னரும் தீண்டாமை தொடர்வது வேதனையாக இருப்பதாக உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் தெரிவித்துள்ளார். கொடைக்கானல் கூக்கால் ஊராட்சிக்கு உட்பட்ட புதுப்புத்தூரில் பொதுக்கிணற்றில் தண்ணீர் எடுப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே மோதல் இருந்தது. தண்ணீர் எடுத்த நாற்பது பெண்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பதினேழு பேரும் விடுவிக்கப்பட்டதை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி வேல்முருகன் ரத்து செய்தார். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது தற்போதும் பொதுக்கிணற்றில் தண்ணீர் எடுக்க தடை விதிக்கப்படுவதாக புகார் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் ஆகியோர் திங்கட்கிழமை நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். வேடச்சந்தூர் அருகே கிணற்றில் தவறி விழுந்த எட்டு மாத குழந்தையை காப்பாற்ற முயன்ற தாயும் அவர்களை தேடிச் சென்ற நான்கு வயது சிறுமியும் உயிரிழந்தனர். கோடாங்கிப்பட்டியைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ் சுமதி தம்பதி. இவர்கள் வீட்டருகே விவசாய கிணறு உள்ளது. நேற்று காலையில் வீட்டருகில் விளையாடிக் கொண்டிருந்த சுமதியின் எட்டு மாத குழந்தை தீபிகா கிணற்றுக்குள் தவறி விழுந்தார். அவரை காப்பாற்ற சுமதியும் கிணற்றில் குதித்துள்ளார். இதை பார்த்த சுமதியின் மூத்த மகளான நான்கு வயது சவிதாவும் கிணற்றுக்குள் குதித்துள்ளார். நீரினுள் மூழ்கி மூவரும் உயிரிழந்தனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் மூவரது உடல்களையும் மீட்டனர். சென்னை கோவை மாநகராட்சி ஒப்பந்தங்கள் தொடர்பான வழக்கில் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை கோவை மாநகராட்சிகளின் ஒப்பந்தங்களை தமது உறவினர்களின் நிறுவனங்களுக்கு மட்டுமே ஒதுக்கி பல கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக அறப்போர் இயக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது. இந்த வழக்கில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என அமைச்சர் எஸ் பி வேலுமணி, லஞ்ச ஒழிப்புத்துறை, சென்னை மற்றும் கோவை மாநகராட்சிகளுக்கு நீதிபதி உத்தரவிட்டனர். மேலும் சென்னையில் பழைய சாலை மீதே புதிய சாலைகள் போடப்படுவதால் சாலை மட்டம் உயர்ந்து வீடுகள், கட்டடங்கள் பள்ளமாகி வருவதாகவும் நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே உள்ள கூனங்குப்பத்தில் உயிரிழந்த டால்பின் மற்றும் ஆமைகள் கரை ஒதுங்கியுள்ளன. அவை அப்புறப்படுத்தப்படாததால் அப்பகுதியில் துர்நாற்றம் பரவி வருகிறது. எண்ணூர் கடலில் கொட்டப்படும் தொழிற்சாலை கழிவுகள், எண்ணூர் துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய், நிலக்கரி உள்ளிட்டவை கடலில் கலப்பதாலேயே அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் உயிரிழப்பதாக சூழல் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். டால்பின் மீன்கள் உயிரிழந்து கரை ஒதுங்குவது குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் விசாரிக்கக்கூட ஆர்வம் காட்டாதது மீனவர்களை வேதனை அடைய செய்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பேருந்து நிலையத்தில் பெண் பயணியை அரசு பேருந்து நடத்துனர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜபுளியேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமி நேற்று மாலை சிவகங்கையிலிருந்து இளையான்குடி செல்லும் அரசு பேருந்தில் பயணித்தார். டிக்கெட் எடுக்காமல் தூங்கிவிட்டார். வழியில் டிக்கெட் பரிசோதகர் சோதனையில் இது தெரிய வந்ததும் அவர் நடத்துனர் பூமிநாதனுக்கு மெமோ கொடுத்தார். இளையான்குடி பேருந்து நிலையத்தில் லட்சுமி இறங்கியவுடன் அவருக்கும் பூமிநாதனுக்கும் வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த பூமிநாதன் லட்சுமியை அடித்து உதைக்க தொடங்கினார். அங்கிருந்தோர் இருவரையும் சமாதானப்படுத்தி பிரித்தனர்.
நடத்துனர் பெண் பயணியை தாக்கும் காட்சிகளை செல்போனில் பதிவு செய்த சிலர் இணையத்தில் பரவவிட்டுள்ளனர். புதுச்சேரியில் அரசு பள்ளியை மாணவர்கள் சூறையாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் பழைய கட்டடத்தில் இயங்கிய கல்வே காலேஜ் பள்ளியின் பதினோரு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் இருநூறு பேர் பெரியார் நகர் சுபாஷ் சந்திரபோஸ் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு மாற்றப்பட்டனர். இன்று பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடைபெறவிருந்த நிலையில் நேற்று பள்ளிக்கு வந்த மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்ததோடு பள்ளியில் இருந்த மேஜைகள், பெஞ்சுகள், மின் விசிறிகளை அடித்து நொறுக்கினர். மாணவர்கள் மத்தியில் அதிக அளவில் காணப்படும் கஞ்சா பழக்கமே இத்தகைய வன்முறை சம்பவங்களுக்கு காரணம் என பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அரசு நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள் மற்றும் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கோவில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் குறித்த புள்ளி விவரங்களை ஜனவரி இருபத்தொன்றாம் தேதிக்குள் அறிக்கையாக தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்ட விநாயகர் கோவிலை அகற்றக் கோரிய வழக்கு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் முன்பு விசாரணைக்கு வந்தது. தெய்வங்களாக இருந்தாலும் கூட ஆக்கிரமிப்பு செய்ய உரிமை இல்லை என தெரிவித்த நீதிபதி, இந்த வழக்கில் தமிழக உள்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை செயலாளர்களை பிரதிவாதிகளாக சேர்த்து வழக்கு விசாரணையை ஜனவரி இருபத்தொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை தொடர்ந்து சமயபுரம் மாரியம்மன் கோவில் யானை மசினி முதுமலை வளர்ப்பு யானைகள் முகாமில் ஒப்படைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு மே மாதம் மதம் பிடித்த யானை மசினி பாகன் கஜேந்திரனை மிதித்து கொன்றது. இதையடுத்து ஒரத்தநாடு கால்நடை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த யானை முதுமலையில் விடப்பட்டது. உடல்நிலை மோசமாக இருப்பதால் மசினி யானைக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்க வனத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். புதுச்சேரியில் தொடங்கியுள்ள சர்வதேச யோகா திருவிழாவை புதுச்சேரி அரசின் தலைமைச் செயலாளர் அஸ்வினி குமார் தொடங்கி வைத்தார். நான்கு நாட்கள் நடைபெறும் விழாவில் குழந்தைகள், இளைஞர்கள், முதியோர் பலவிதமான யோகாசனங்களை செய்து தங்கள் திறமையை வெளிப்படுத்த உள்ளனர். நேற்று மாணவி ஒருவர் சிறிய பெட்டியில் உடலை குறுக்கி அமர்ந்து காட்டியும் வில்போல் உடலை வளைத்து பல யோகாசனங்களை செய்து காட்டியும் ஆச்சரியப்படுத்தினார். சிறுவர் சிறுமியர் கயிற்றில் தொங்கியபடி யோகாசனம் செய்து அசத்தினர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை வெளிநாட்டவர்கள் பார்த்து ரசித்தனர்.